நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்தியாவில் பெண்களின் நலனுக்காகவும் வளமான வாழ்வுக்காகவும் மத்திய அரசு விதவிதமான அறிவிப்புகளும் திட்டங்களையும் கொண்டு வந்துள்ளது. இப்படிப்பட்ட திட்டங்களை அறிவிப்பதுடன் மட்டுமல்லாமல் இந்த திட்டங்களின் சலுகைகளையும் வழங்கி வருகிறது. அதில் ஒன்றுதான் அன்னபூரணி யோஜனை திட்டம். இந்த அன்னபூரணி யோஜனை திட்டம்ன்றது என்ன பார்த்தீங்கன்னாக்கா, பெண்கள் சுயமாக ஹோட்டல் வைக்கிறதுக்கான திட்டம் தான் இந்த அன்னபூரணி யோஜனை திட்டம். அனைத்து துறைகளிலும் முன்னேறி சென்றிருக்கும் பெண்களின் திறனை இன்னும் மேலும் அதிகரிக்க சுய தொழில் செய்து பெண்கள் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காகவும் மத்திய அரசு இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதற்கேற்றாற்போல் சுய தொழில் செய்து சம்பாதிக்கும் பெண்களின் எண்ணிக்கைகளையும் இப்பொழுது அதிகரித்து கொண்டு வருகிறது. இந்த பெண்களின் எண்ணிக்கையை மேலும் அதிகரிக்க வேண்டும் என்பதற்காகவும் சுய தொழில் தொடங்குவதற்கு மூலதனம் என்பது பெரிய பிரச்சனையாக இருப்பதாலும் பல பெண்கள் சுய தொழில் தொடங்குவதற்கு வழிகளை இந்த திட்டமானது வழிவகுத்து தருகிறது. அன்னபூரணி யோஜனை திட்டம் மத்திய அரசு உணவு தன்னிறைவு திட்டமான அன்னபூரண யோஜனை திட்டம் பெண் தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் மூலமாக 50,000 வரை வங்கி கடன் வழங்கப்பட்டு வருகிறது. பாத்திரங்கள், சமையல் கருவிகள், உணவுப் பொருட்கள், உணவு மேஜைகள் உள்ளிட்டவை வாங்கவும் இந்த தொகையை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த கடனுக்கு அப்ரூவ் வந்த பிறகு முதல் தவணையை செலுத்த தேவையில்லை. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் இந்த தவணையை லோன் பெற்றதும் அடுத்த மாதமே நம்ம லோன் வந்து ஃபஸ்ட்டு மந்தே கட்டணுன்னா தேவையே இல்லைங்க. முதல் தவணை நாம் கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு இதில் நிறைய ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. கடனை எளிய தவணை முறையில் 36 மாதங்கள், அதாவது வருடத்திற்குள் திருப்பி செலுத்தலாம். அதாவது ஒரு வருடத்திற்குள் நம்ம திருப்பி செலுத்தலாம். சந்தை நிலவரம், வங்கி ஆகியவற்றை பொறுத்து வட்டி விகிதம் மாற்றக்கூடும். அந்த வகையில் கேட்டரிங் ஆரம்பிக்க விரும்பும் பெண்களை ஊக்குவிக்கும் விதமாக 50,000 கடனாக வழங்கப்பட உள்ளதாகவும் அறிவிப்பு வெளியாகியிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம வாங்குகிற வட்டியை தான் அடுத்த மாதமும் வாங்குவாங்கன்னு கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு மாதமும் வட்டி வந்துட்டு ஏறும் குறையும் அப்படின்ட்டு அவங்க வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம அடுத்த வாட்டி நம்ம தவணை கட்டும்போது வட்டி அதிகமாக இருக்கும்போது நம்ம அவங்க கூட வாக்குவாதம் பண்ண முடியாது. ஏன்னா நமக்கு அந்த அப்ளிகேஷனில் ஃபஸ்ட்லேயே மென்ஷன் பண்ணிவிடுவாங்க. ஸோ நீங்கள் இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணும்போது எல்லா டீட்டெயிலுமே கேட்டுட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? இது மாதிரியான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். Thank you for.